உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய முளைக்கீரை சாம்பார். இந்த முளைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் எல்லாமே அவ்வளோ சத்து இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, மலச்சிக்கலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இப்படி எண்ணிலடங்கா சிறப்பு முடிஞ்ச அந்த முளைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு முளைக்கீரை, அதாவது இந்த தண்டுலாம் அதிகமாக இருக்கும், அந்த தண்டெல்லாம் நீக்கிட்டு ரொம்ப கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிற தண்டு மட்டும் போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கட்டு பைத்தம்பருப்பு நூறு கிராம், அதாவது பைத்தம்பருப்பு நூறு கிராமு, ஒரு தக்காளி, பத்து பூண்டு பல், இது எல்லாமே ஒன்றா போட்டு அது கூட மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து பைத்தம்பருப்பு, பூண்டு, ஒரு பத்து பூண்டு பல், ஒரு தக்காளி போட்டிருக்கோம். கூடவே ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். அது எல்லாமே நல்லா குழஞ்சி வேகட்டும். நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி ஒன்று. ஏன்னா பைத்தம்பருப்போட விட நம்ம தக்காளி போட்டிருக்கோம், அதனால் ஒரு தக்காளி போதும். இடித்த பூண்டு ஒரு அஞ்சு, ரெண்டு பட்டை மிளகாய், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூனு கடுகு, ஜீரகம் கால் ஸ்பூனு, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் அந்த பொருளெல்லாம் பார்க்கலாம். கீரை, பைத்தம்பருப்பு, தக்காளி, பூண்டு வேக வச்சது, நூறு கிராம் வெங்க வெங்காயம், ஒரு தக்காளி, உப்பு, இடித்த பூண்டு, பட்டை மிளகாய், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கடுகு, பெருங்காயத்தூள், சீரகம், எண்ணெய், புளிக்கரைச்சல். சட்டி சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இந்த வெங்காயம் இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. அடுத்தது இந்த தக்காளி, இதையும் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, ஏன்னா அடுத்தது நம்ம இந்த கீரையை போட போகிறோம். அதனால் இதை லேசாக வதக்கினா போதும். இதில் இந்த கீரையை கலந்துக்கலாம். முளைக்கீரையை அரியும் பொழுது ரொம்ப பார்த்து அரியணும். இந்த புல்லுலாம் இருக்கும், அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அரியணும். முளைக்கீரையை நல்லா சுத்தப்படுத்தணும். அதேமாதிரி மண் ரொம்ப கரகரப்பாக இருக்கும், நல்லா கழுகணும். கழுவுனா தான் அதில் உள்ள அந்த கரகரப்பு, மண் கரகரப்புலாம் போகும். இதை நல்லா அப்படியே கிண்டி விடணும். கீரையில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா தோண்டு வந்துட்டு தண்ணி தானாக ஊறும். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை வேகணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் கீரை நல்லா வேகும். அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மூடியை திறந்து பார்க்கலாம். கீரை வெந்துக்கிட்டு இருக்கு, நல்லா அம்சமாக இருக்குது, வாசனை இப்பயே நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம இந்த மல்லித்தூள் இதில் போட்டுக்கலாம். கூடவே இந்த மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடணும். இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளை நீங்கள் இந்த வெங்காயம் தக்காளி தாளிக்கும் போது கூட எண்ணெயில் போட்டு வதக்கி செஞ்சுக்கலாம், இப்படியும் செஞ்சுக்கலாம்.
அப்படியே மறுபடியும் கொஞ்சம் மூடி வைப்போம். கீரை இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம மறுபடியும் திறந்து பார்ப்போம். இப்போ வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்ட பிறகு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விடணும். இந்த நேரத்தில் நம்ம அந்த புளி கரைச்சல்லையும் ஊற்றிடலாம். கருப்பு புளி, நம்ம புளி, அதனால் கருப்பாக தெரியுது. அப்படியே கொஞ்ச நேரம் கிடக்கட்டும் அடுப்பில். நம்ம இப்போ மறுபடியும் மூடியை திறந்து பார்க்கலாம். இந்த புளியெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே அருமையாக இதுவே ஒரு கீரை குழம்பு மாதிரி உருவாயிடுச்சு. நல்லாயிருக்கு. கீரைலாம் நல்லா வெந்து நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து இந்த பைத்தம்பருப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, பைத்தம்பருப்பு தக்காளி பூண்டுலாம் போட்டு அதை இதில் இறக்கி விட்டுற வேண்டியதான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்க வேண்டியதான். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ இந்த மாதிரி குழம்புலாம் தண்ணியாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், திக்காக வச்சாலும் இருக்கும். நம்ம வீடு கொஞ்சம் பெரிய வீடு, அதனால் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பை போடுறோம் மறுபடியும். ஏன்னா இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, ஏற்கனவே வேகும் பொழுது உப்பு போட்டோம், இப்போ தண்ணியெலாம் ஊற்றிருக்கோம், அதனால் திருப்பி உப்பு போடுறோம். அப்படியே ஒரு கொதி வரட்டும், மறு மறுபடியும் பார்ப்போம். சாம்பார் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பெருங்காயத்தூளை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நீங்கள் திக்காக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ஆளுங்க அதிகங்கிறதுனால நான் தண்ணியாக வச்சுருக்கேன். நூறு நூறு கிராம் தான் நம்ம பைத்தம்பருப்பு போட்டிருக்கோம்.
இப்படியே கொஞ்ச நேரம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இந்த முளைக்கீரை சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது இப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணுவோம். பாத்திரம் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் ஜீரகம், பட்டை மிளகாய். இந்த தாளிப்பு தாளிக்கும் போது எப்போதுமே இதுமாதிரி தாளிச்சு ஊற்றும் போது தேங்காய் எண்ணெயாக இருந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து அப்படி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப சுவையை அதிகப்படுத்தி காட்டும். இது கூட இந்த இடித்த பூண்டு அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஏன் நான் கருவேப்பிலை போடலன்னா, இந்த கீரைலாம் செய்யும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் அது கீரையோட கலந்துரும். சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி சில பேருக்கு பிடிக்காது. அதனால தான் நான் கருவேப்பிலை போடல. இப்போ இதை அப்படியே நம்ம அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க சாம்பாரில் எடுத்து ஊற்ற போகிறோம். அப்படி இந்த தாளிப்பை இதில் ஊற்றி சாரி அப்படியே கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ இந்த சாம்பாரை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். அருமையான நல்ல வாசனையான ஒரு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு கீரை சாம்பார். இது எங்கள் பாட்டி வைப்பாங்க, அதேமாரி நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் கிராமத்தில் வைக்கிறது. அதனால் மசாலா கீ சாம்பார் மசாலா இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம செய்கிறது. இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். எஸ், தண்ணியாக தான் இருக்கும். என்னடா தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த கீரை சாரெலாம் எப்போதுமே கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கடைசியாக நம்ம தாளிச்சோம் பார்த்தீங்களா, அதோட மனம் தான் அருமையாக இருக்குது.
நல்லா கீரைலாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா புளிப்பாக, அதேமாதிரி காரமாகவும் ரொம்ப ரொம்ப அருமையாகவும் அப்படியே அது சாம்பார், சூப்பு இப்படி எல்லா கலவையாகவும் சொல்கிற ஒரு மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. கிராமத்துலலாம் இப்படி தான் வைப்பாங்க. சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப தண்ணியாக வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த எளிய கீரை முளைக்கீரை சாம்பாரை நீங்களும் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் பிடிச்சனால தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ஒரு பெரிய பலம். இந்த ஆதரவில் தான் நான் அடுத்தடுத்த சமையலை தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். என்னன்னைக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.